மயிலாடுதுறை மாயூரநாதர் திருக்கோவிலில் வைகாசி விசாக பெருவிழாவை முன்னிட்டு சுவாமி அம்பாள் முன்னிலையில் நடைபெற்ற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை திருக்கல்யாண உற்சவத்தில் திருவாடுதுறை ஆதீனம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம். தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அபயாம்பிகை அம்மன் மயில் உருவில் சிவனை பூஜித்த ஆலயமாக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான இவ்வாலயத்தில் வைகாசி விசாக பெருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. ஏழாம் திருநாளான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. ஸ்ரீ அபயாம்பிகை சமேத ஸ்ரீ மாயூரநாதர் வெள்ளி ரதத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஸ்ரீ தெய்வானையுடன் வெள்ளி மடத்தில் எழுந்தருளி நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் சுவாமி அம்பாளுக்கு பாலால் கால் அலம்பி பட்டாடையில் துடைத்து பச்சை புடி சுற்றி பெண்கள் நலுங்கிட்டனர். தொடர்ந்து ஹோமம் வளர்க்கப்பட்டு கங்கணம் கட்டி கன்னிகாதானம் செய்யப்பட்டது. பின்னர் பட்டாடை சாத்தப்பட்டு திருமங்கல்ய தாரம் மாலை மாற்றும் உற்சவம் நடைபெற்றது. பின்னர் பூர்ணாகதி செய்யப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு பஞ்சமுக தீபார்த்தனை, பதினாறு வகையான சோடச தீபார்த்தனை, மகா தீபார்த்தனை நடைபெற்றது. இதில் திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பிரம்மசாரிய சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண வைபவத்தை கண்டு தரிசனம் செய்தனர். பின்னர் மேளதாள வாத்தியங்கள், சிவ கைலாய வாத்தியங்கள் முழங்க பஞ்சமூர்த்திகளின் திருவீதி உலா காட்சி நடைபெற்றது. இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.